புத்தாண்டு கொண்டாட்டத்தில் விபரீதம். பத்தாம் வகுப்பு மாணவர் கிணற்றில் விழுந்து உயிரிழப்பு. புத்தாண்டு கொண்டாட்டம் அனைத்து இடங்களிலும் களை கட்டிய நிலையில் கடலூர் மாவட்டத்தில் புத்தாண்டு கொண்டாட்டம் விமரிசையாக பொதுமக்களால் கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே உள்ள வேகாக்கொள்ளை கிராமத்தில் அந்த கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்கள், மாணவர்கள் என அனைவரும் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். புத்தாண்டு முடிந்து ஒரு மணி அளவில் கேக் வெட்டி ஒருவர் முகத்தில் ஒருவர் பூசி விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது அந்த பகுதியில் போலீஸ் வேன் வரும் சத்தம் கேட்டதாக கூறப்படும் நிலையில் உடனடியாக அங்கிருந்தவர்கள் கலைந்து ஓடத் துவங்கினார்கள். அப்படி ஓடும் பொழுது பத்தாம் வகுப்பு மாணவனான பதினைந்து வயதான ஆர்யா மற்றும் பதினேழு வயது பனிரெண்டாம் வகுப்பு மாணவரான தமிழ்ச்செல்வன் ஆகியோர் அந்த கிராமத்தில் இருந்த தரை கிணற்றுக்குள் விழுந்துவிட்டனர். ஆனால் அனைவரும் அவர்கள் வீட்டுக்கு ஓடி சென்றுவிட்ட நிலையில் அதிகாலை நேரத்தில் கிணற்றுக்குள் இருந்து சத்தம் வந்ததை தொடர்ந்து அப்பகுதியில் சென்றவர் கிணற்றுக்குள் பார்த்தபோது அதிர்ச்சி அடைந்தார். தமிழ்ச்செல்வன் உயிருக்கு போராடிய நிலையில் இருந்தார். அவரை உடனடியாக கிராம மக்கள் கயிறு கொண்டு காப்பாற்றினர். ஆனால் பத்தாம் வகுப்பு மாணவன் ஆர்யா பரிதாபமாக கிணற்றுக்குள் உயிரிழந்த நிலையில் அவரது உடலை மீட்டு போலீசார் பண்ருட்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் காவல்துறையினர் அப்பகுதியில் வராமலேயே காவல்துறை வந்ததாக தவறான தகவலை பரப்பியது யார் என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புத்தாண்டு கொண்டாட்டத்தில் மாணவன் கிணற்றில் விழுந்து உயிரிழந்த சம்பவம் கடலூரில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.